நாசாவின் இன்சைட் விண்கலம் செவ்வாய் கிரகத்தின் ஆழமான mantle அடுக்கில் நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முந்தைய மாபெரும் விண்கல் தாக்குதல்களின் சான்றுகளை கண்டறிந்துள்ளது. செவ்வாய் கிரகத்தின் உள் அமைப்பை ஆய்வு செய்ய நாசா இரண்டாயிரத்து பதினெட்டில் இன்சைட் விண்கலத்தை அனுப்பியது. இந்த விண்கலம் செவ்வாயில் ஏற்படும் நிலநடுக்கங்களை பதிவு செய்தது. இந்த நிலநடுக்க அலைகள் செவ்வாயின் உள்ளடுக்குகளில் எப்படி பயணிக்கின்றன என்பதை விஞ்ஞானிகள் ஆராய்ந்தனர். செவ்வாய் கிரகத்தின் mantle அடுக்கில் பாறை துண்டுகள் சிதறி கிடக்கின்றன. இந்த பாறை துண்டுகளில் சில நான்கு கிலோமீட்டர் அகலம் கொண்டவையாகவும் பல சிறிய துண்டுகளாகவும் சிதறியுள்ளன. இந்த துண்டுகள் சுமார் நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த மாபெரும் மோதல்களின் மிச்சங்கள் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த துண்டுகள் புவித்தட்டு இயக்கம் இல்லாததால் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக அப்படியே பாதுகாக்கப்பட்டுள்ளன என்பதை காட்டுகின்றன. இன்சைட் கண்டறிந்த சான்றுகள் இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் மீது மிகப்பெரிய கிரகங்கள் அல்லது கோள்களின் துண்டுகள் மோதியதை உறுதிப்படுத்துகின்றன. mantle அடுக்கின் ஆழத்தில் புதைந்திருக்கலாம். பூமியில் இது போன்ற சான்றுகள் அழிக்கப்பட்டு விட்டதால் செவ்வாயின் mantle நமது சூரிய குடும்பத்தின் வரலாறு பற்றிய அரிய தகவல்களை கொண்டுள்ளது.